அம்மா காலத்திலிருந்து, புரட்சி தலைவர் காலத்திலிருந்து 2 MLA ஆகி 9 கவுன்சிலர் ஆகி அங்கே பிற மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு அந்த கட்சியை நாங்கள் வந்து வளர்த்து எடுத்து ஆளாக்கி கொண்டிருந்த எங்களிடம் அங்கே வெற்றி பெற முடியாது, அங்கே ஓட்டு வங்கி வாங்க முடியாது, ஆக அங்கே போட்டியிட வேண்டாம். சரி அண்ணா, போட்டியிடவில்லை என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். நாங்கள் யாரை ஆதரிப்பது? இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் போட்டி இல்லை, கடந்த தேர்தலிலும் இல்லை, இந்த தேர்தலிலும் இல்லை. எங்கள் தொண்டர்கள் எங்கே போவார்கள்? நாங்கள் யாரை ஆதரிப்பது? அவர் குழுவை கூட்டி குழுவிடம் இந்த கடிதத்தை காட்டி இன்றைக்கு இரவு அல்லது நாளைக்கு என்னிடம் தெரிவிப்பதாக அவர் அவர்களிடம் தகவல் தெரிவித்தார். ஆனால் இன்று 8வது நாள், இதுவரை எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. குழுவை கூட்டி தகவல் தெரிவிக்கிறேன் என்று சொன்னால் நான் உட்பட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இரட்டை தலைமை வேண்டுமா ஒற்றை தலைமை வேண்டுமா என்றும் போது நான் ஒற்றை தலைமை வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்களில் நானும் ஒருவன். அப்படி ஒற்றை தலைமை உருவாக்கிய நாங்கள் அழகு பார்க்க நினைத்த இந்த இயக்கத்தை இவர் என்ன சொல்லுகிறார்? இவர் ஒரு பொதுச் செயலாளர், இவர் குழுவிலே வைத்து நான் தீர்மானிக்கிறேன் என்று சொன்னால் இது இப்பொழுது ஒற்றை தலைமை இல்லை, இது ஒரு கூட்டு தலைமையாக இருக்கின்றது என்பதைத்தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இது கூட்டு தலைமையா அல்லது ஒற்றை தலைமையா என்பதிலே எனக்கும் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டு விட்டது. அது மாத்திரமல்ல, நாங்கள் யாருக்கு வேலை செய்ய வேண்டும் என்றே ஒரு தீர்மானிக்காத நிலையில் இன்னமும் ஒரு பொதுச் செயலாளர் இருக்கின்றார் என்று சொன்னால் நான் அவரை பற்றி எந்த விமர்சனமும் செய்ய தயாராக இல்லை. அங்கிருக்கின்ற அதிமுகவினரே தாறுமாறாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை என் வாயால் சொல்ல விரும்பவில்லை. அது மட்டுமல்ல, மேலும் மேலும் ஒரு கட்சி தெளிவுபட நாம் வர வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்கு அம்மா அவர்கள் மோடியா லேடியா என்று துணிச்சலாக அன்றைய தினம் பேசினார். ஆனால் இன்றைய தினம் பேசிக்கொண்டு வருகின்ற அண்ணன் அவர்கள் இது நாடாளுமன்ற தேர்தல் என்பது மனதில் கொள்ளாமல் ஏதோ ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு பேசுவதைப் போல தன்னுடைய பேச்சுக்களை அமைத்துக் கொண்டு வருகிறார். டெல்லியை பற்றியோ மோடியை பற்றியோ இதுவரை எந்த வாயும் அவர் திறக்கவில்லை. அப்போ அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் ரசிகர்கள் மிகவும் மிகவும் நொந்து போயிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், மற்றவர்கள் செய்தால் பரவாயில்லை, ஆனால் பொதுச் செயலாளராக இருக்கின்ற இவர் பிரச்சார வாகனத்தில் அம்மா படத்தை மட்டும் பெரிதாக வைத்துக் கொண்டிருக்கிறார், தலைவர் படத்தை ஸ்டாம்ப் சைஸில் வைத்துக் கொண்டிருக்கிறார். வேற யாராவது வைத்துக் கொண்டிருந்தால் பரவாயில்லை, இந்த கட்சியை உருவாக்கியவர் எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரால் உருவாக்கப்பட்ட கொடியை பிடித்துக் கொண்டு, அவரால் உருவாக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்திலே நின்று கொண்டு புரட்சி தலைவரை சிறுமைப்படுத்துவதே மிக ஒரு யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று ஒவ்வொரு எம்ஜிஆர் விசுவாசிகளும் இன்று துடிப்பு வேதனையோடு இருக்கின்றார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இவ்வளவு சூழ்நிலைகளிலும் பல்வேறு கருத்துக்கள் இன்னும் எவ்வளவு இருக்கின்றன. மீண்டும் நான் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே தேர்தலிலே நாங்கள் பெங்களூரிலே போட்டியிட்டால் இங்கே இருக்கிறது. தேர்தலிலே பெங்களூரிலே நான் போட்டியிடுவதாக இருந்தால் இந்த தேர்தல் களத்தை எப்படி அமைக்கலாம் என்று இருந்தோம் என்று சொன்னால், ஒட்டுமொத்த தமிழர்களும் எல்லா தமிழ் அமைப்புகளும் எனக்கு கடிதங்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த முறை ஒரு தமிழரை நாம் முன்னிறுத்த வேண்டும். ஏனென்றால் நான் தமிழ் அமைப்புகளோடு அந்யோன்யமாக இருப்பவன், தமிழர்களுடைய உணர்வுகளோடு அந்யோன்யமாக இருப்பவன். ஆகவே அங்கே ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புகளும் ஒன்றாக இணைவதற்கான வாய்ப்பை பெற்றது, தந்தது. ஆனால் எங்களால் நிற்க முடியவில்லை. இப்படி கர்நாடக மாநிலத்திலே ஒரு அரணாக இருக்கக்கூடிய அதிமுக கழகம் இன்றைய தினம் வேலியே பயிரை மறைந்த கதையாக கட்சி தலைமையே கட்சியை அழிக்கின்ற ஒரு வேதனைக்குரிய செய்தியை அறிந்து இப்படி ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தினிலே கர்நாடக மாநில செயலராக பொறுப்பிலிருந்து என்ன பயன்? என்ன பயன்? கேள்வி கேட்கிறான் ஒவ்வொருத்தனும், யாரை நாம் ஆதரிப்பது என்று. ஒரு மாநில செயலாளர் என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. வேறு வழியில்லாமல் நான்.